I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't
அப்படா வெளியே எடுத்து போட்டு தின்னுது ஒன்று சாப்பாடு போட்டால் வெளியே இலையில சாப்பிட்றதுக்கு மட்டும் ஆசைப்பட்டுச்சு முன்ன.
அது முன்ன.
இப்போ வெளியே எடுத்து போட்டு தின்னுது.
இப்போ சாப்பாடு எங்கள் வாய்க்கு இருக்குது. வாய்க்கு இருந்தால் எங்கள் இஷ்டப்பட்டு நாங்கள் எங்கே வேணால் போட்டு சாப்பிடுவோம்.
சோறு ஆயிட்டுக்குது,
கொலையிலையா
அப்படியே சாப்பிடலாம்.
சாப்பிட்ற நிலைமையில இருக்குது.
கம்முனு எடுத்துன்னு போயிடலாமா?
நீ தான் சொல்லணும்.
அப்பா சாப்பிட்டுக்குது.
ம் நீ தாம்மா சொல்லணும்.
கொஞ்சம் சோறை எடுத்துட்டு வெல்லம் போட்டுக்கலாம். அங்கே இருக்கிற வெள்ளத்துக்கு தகுந்த மாதிரி.
ஆ சரி, ஓகே.
அது சோறு எடுக்கிறதுக்கு குண்டா எடுத்துன்னு வரணும். அப்புறம் உடச்சு கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான்.
தண்ணி சரியா போச்சு பாரு.
போதும் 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 போதும்டா.
ம்
வெல்லம் போட்டோம்னா ரொம்ப கொல கொலமாயிடும்.
ஆ
ஆ சரியா போச்சு. இதே மிச்சம் ரெண்டு நாள் வயசு நிற்கணும் நோம்பு.
ம் ம்
இப்போ வீட்டுக்கு போயிட்டு அந்த ஏலக்காயோ எதனா போட்டா எல்லாம் போட்டோம்லன்னு நல்லாயிருக்கும்.
சரி சரி, வெள்ளத்தை போடு. என்ன
குட்டியே இந்த பிளேட் எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துறாதியா.
பொங்கலோ பொங்கல்.
செம பொங்கல் குட்டி, செம சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ம் ம்
நல்லா வெந்துட்டு இருக்கு அரிசி.
ம்
ம்
வெற்றிகரமாக பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு.
எஸ்.